கார்த்தி, என்னடா டல்லா இருக்க? டேய், என்னாச்சு உனக்கு? ஏண்டா, மற்றவங்களுக்கு மூட் அவுட் ஆச்சுன்னா ஒரு நிமிஷத்துல நீ அவங்கள மாத்தி காட்டுவ. இப்போ உனக்கு என்ன மூட் அவுட்டு?
ஒன்றும் இல்லை தாத்தா.
நீ இப்படி சொல்றதுலேருந்தே ஏதோ விஷயம் இருக்குன்னு தெரியுது. என்னடா பிரச்சனை?
தாத்தா ப்ளீஸ், நானே குழம்பி போயிருக்கேன், என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க.
சரி, நான் வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன்டா. மேகசைனில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஆர்டிக்கிள் படித்தேன், அதை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். காட்டுக்குள்ளேருந்து ஒரு கொடிய மிருகம் நகரத்துக்குள்ளே வந்து நாசம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அதை யாராலையும் பிடிக்கவோ இல்லை கொல்லவோ முடியல. அப்போ ஒரு ஆள் வந்தான். நான் ஒரு வலை பின்னி தரேன், இந்த வலையை அந்த மிருகம் வர வழியில கட்டிடுங்க, அதில் அந்த மிருகம் மாட்டிக்கிச்சுன்னா அதால் தப்பிக்கவே முடியாதுன்னு சொன்னான். சொன்ன மாதிரியே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு வலையை பின்னி கொடுத்துட்டான். ஆனால் அந்த வலையை யாராலையும் யூஸ் பண்ண முடியல. ஏன் சொல்லு? உனக்கு தெரியலையா? நான் சொல்லட்டுமா? அவன் அந்த வலையை தன்னை சுத்தியே பின்னிக்கிட்டான். அதுலேருந்து அவனால் தப்பவே முடியல. எப்படி? நீ அந்த ஆள் மாதிரி பிரச்சனையை என்னால் சால்வ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நீயே ஒரு பிரச்சனைக்குள்ள போய் மாட்டிக்கிட்ட. Am I right?
அடடா, நியூட்டன் மாதிரி பெரிய தத்துவத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க. இதுக்கு நான் கைத்தட்டணும் எதிர்பார்க்குறீங்களா?
வயசாயிட்டாலே மூச்சோட பேசி மற்றவங்க உயிரை வாங்குவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது உங்களை பார்த்து கரெக்ட்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் பிரச்சனை இருக்கா வந்து காப்பாத்துங்கன்னு உங்ககிட்ட சொன்னா எதுக்கு தேவையில்லாம தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லடா கார்த்திக், நான் வந்து
கார்த்திக், தாத்தா கிட்ட என்ன சண்டை போட்டுட்டு இருக்க நீ?
சண்டை எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அது
சும்மா சமாளிக்காதீங்கப்பா. அவன் உங்ககிட்ட கோவமா பேசுனதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். கார்த்திக், தாத்தா கிட்ட மன்னிப்பு கேளு.
என்னம்மா நீ ஒன்றும் இல்லாத விஷயத்தை ஏன் பெருசுபடுத்துற?
எது பெரியவங்களை வாய்க்கு வந்தபடி பேசுறதெல்லாம் ஒண்ணும் இல்லாத விஷயமா? கார்த்திக், மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா?
இப்போ அவன் யார் என்ன சொல்லிட்டான், என்ன தானே சொன்னான், நான் அதை பெருசாக எடுத்துக்கலையே.
ஏன்பா நம்ம விரல் நம்ம கண்ணை குத்துனா வலிக்காது? தப்பு செஞ்சவன் மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். கார்த்திக், மன்னிப்பு கேளு. கார்த்திக் நில்லு.
என்னம்மா அது, ஏற்கனவே அவன் மூட் அவுட்ல இருக்கான், அவனை இன்னும் கஷ்டப்படுத்திட்டிய.
அப்பா, பெரியவங்க சொல்றதுக்கு மரியாதை கொடுக்கணும்பா. அத வந்து நம்ம ஆரம்பத்திலே தட்டி கேட்கலன்னா நமக்கு தான் ஆபத்து.
இல்லைப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா.
வாப்பா பிரேம்.
ஹாய் பிரேம், உட்காரு.
சாரி அங்கிள், நீங்களும் ஸ்ரீநாத்தும் ஏதோ பர்சனலாக பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
நோ நோ, உன்னை யாரும் டிஸ்டர்பன்ஸாக நினைப்பாங்க? இந்த வீட்டில் உனக்கு எல்லா உரிமையும் இருக்குப்பா.
அந்த உரிமையை சட்டப்பூர்வமாக தானே நான் படாத பாடுபடுறேன்.
அப்படி நாங்கள் ஒன்றும் முக்கியமான விஷயம்லாம் பேசலப்பா, சும்மா ஜாலியாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்ன பிரேம், முக்கியமான விஷயமா? ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
இல்லைடா, நான் உன்னை பார்க்க வரல, ஸ்ரீநிதியை பார்க்க வந்தேன்.
ஸ்ரீநிதியா? எதுக்கு?
என் கூட காரில் வரும்போது அவங்க செல்ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. அதை திரும்ப கொடுத்துட்டு போக தான் வந்தேன்.
ஓ,
எங்கே ஸ்ரீநிதி இல்லையா?
ஆ இருக்காப்பா, மாடியில் தான் இருக்கா. கூப்பிட்டுமா?
இல்லை அங்கிள், பரவாயில்ல, உங்களுக்கே சிரமம். நானே நேரில் பார்த்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
Hi Srinidhi.
Hi Prem, வாங்க உட்காருங்க பிரேம்.
Thank you.
என்ன பிரேம் திடீர்னு?
உங்கள் செல்லை என் கார்லேயே வச்சுட்டு வந்துட்டீங்க, அதை கொடுத்துட்டு போக தான் வந்தேன்.
இதுக்காகவா வந்தீங்க? நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நானே வந்து வாங்கிட்டு போயிருப்பேனே.
உங்கள் செல்லு தான் என்கிட்ட இருக்க, அப்புறம் ஃபோன் பண்ணி என்ன பிரயோஜனம்?
ஓ ஆமா, இருந்தாலும் நீங்க என் வீட்டு லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணிருக்கலாமே, இல்ல ஸ்ரீநாத்துக்காவது ஃபோன் பண்ணிருக்கலாமே.
நான் வேணும்னு தான் ஃபோன் பண்ணல.
ஃபோனை கொடுக்குற சாக்கில் உங்களை நேரில் வந்து பார்த்து உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு விசாரிச்சுட்டு போக தான் வந்தேன்.
ஏன் ஏன் உடம்புக்கு என்ன?
இல்லை, பிளட் டொனேட் பண்ணியிருக்கீங்க, ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் வந்து?
நீங்க எல்லாரும் பிளட் டொனேட் பண்றத பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. பிளட் டொனேட் பண்றதுல எந்த ஆபத்தும் இல்ல. இன்ஃபேக்ட் என் ரத்தம் ஒரு உயிரை காப்பாத்தி இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
Excuse me. டேய், உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் புரியாதா? உன் கூட பேச எனக்கு விருப்பம் இல்லை, என்னை காண்டாக்ட் பண்ணாதான்னு உங்கள்கிட்ட நேர்லையும் சொல்லிட்டேன், ஃபோன்லையும் சொல்லிட்டேன், எஸ்எம்எஸும் பண்ணிட்டேன். அப்புறம் ஏன் உன் புத்தியில் உரைக்க மாட்டுது? என்னது எஸ்எம்எஸ் வரலையா? சும்மா பொய் சொல்லாதடா, இனிமேல் காண்டாக்ட் பண்ணாத, பை ஃபோனு. சாரி ஸ்ரீ, இவன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கூடவே இருந்து குழி பறிக்கிறவன். அவன் வண்டவாளம் தெரிஞ்சு அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் பண்ணிட்டேன். நீ காலையில் கூட I hate you, don't disturb me S M S அனுப்பிச்சிருக்கேன். எஸ்எம்எஸ் ரெண்டு பொய் சொல்கிறான் ஸ்ரீ. அவன்
ஒருவேளை நிஜமாவே அவருக்கு எஸ்எம்எஸ் ரீச் ஆகலையோ என்னமோ.
எப்படி ரீச் ஆகாமல் இருக்கும்? இப்போ பாருங்க, காமிக்கிறேன். ஷோ, முட்டாள்தனம் பண்ணிட்டேன்.
என்னாச்சு?
உங்கள் செல்ல கொடுங்க ஒரு நிமிஷம். ஆ, சாரி ஸ்ரீ, நான் என் செல்லேருந்து என் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறதுக்கு உங்கள் செல்லேருந்து அனுப்பிச்சிட்டேன். நீங்கள் உங்கள் செல்லை மறந்து என் கார்லேயே வச்சுட்டு போயிட்டீங்க. நம்ம ரெண்டு பேர் செல்லும் ஒரே மாடலா? நான் என் ஃப்ரெண்டுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறதுக்கு அவசரத்தில் என் செல்லேருந்து பண்ணுறதுக்கு உங்கள் செல்லேருந்து பண்ணிட்டேன்.
அவ்வளவுதானே? சரி, பரவாயில்ல.
இது அவ்வளோதானு சாதாரணமாக விட முடியாதுங்க. இதனால் பெரிய பிரச்சனையே வரப்போகுது.
என்ன பிரச்சனை வரப்போகுது? எனக்கு புரியல.
என் ஃப்ரெண்டோட பேர் கார்த்திக் ராஜா. நாங்கள் எல்லாரும் அவனை கார்த்திக் தான் கூப்பிடுவோம். நான் என் செல்லேருந்து என் ஃப்ரெண்டு கார்த்திக் அனுப்புறதுக்கு உங்கள் செல்லேருந்து உங்கள் லவர் கார்த்திக் அனுப்பிச்சிட்டேன் போல இருக்கு. அந்த எஸ்எம்எஸ்ஸை நீங்கள் தான் அனுப்பிச்சிங்கன்னு கார்த்திக் தப்பாக எடுத்துக்கிட்டாருன்னா உங்களுக்குள்ளே தேவையில்லாமல் பிரச்சனை வருமோன்னு தான் பயமாக இருக்குது.
Don't worry, நான் கார்த்திகை பார்க்கும்போது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், அவர் புரிஞ்சுப்பாரு.
இல்லை ஸ்ரீநிதி, நானே கார்த்திகை நேரில் மீட் பண்ணி நடந்த எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சாரி கட்டுறேனே.
It's okay Prem, நானே அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்.
வேணா ஸ்ரீ, ஏன்னா தப்பு பண்ணதுன்னா நானே விட நேரில் பார்த்து சாரி கட்ட தான் கரெக்டாக இருக்கும். நான் ஒரு நேரில் பார்த்துறேன். சாரி ஸ்ரீ, நீ தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ, கிளம்புறேன்.
என்ன பிரேம், ஸ்ரீநிதி கிட்ட செல்லை கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்துட்டேன் அங்கிள். இப்போ தான் நிம்மதியாக இருக்கு.
டே என்னடா ஆஃப்டர் ஆல் ஒரு செல்ஃபோனுக்காக பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்க. சரி உட்காரு.
இல்லை பரவாயில்லடா, ரொம்ப thanks சொன்னாங்க.
ஸ்ரீநிதி என்ன சொன்னா?
சரிடா, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஓகேடா.
சரி அங்கிள், நான் கிளம்புறேன்.
ஓகேப்பா.
அக்கா ஃபோன் அடிக்குதுல்ல, போய் அட்டன் பண்ண.
ஏன் நீ போய் எடு.
நான் தான் படிச்சிட்டு இருக்கேன்ல, நீ சும்மா தானே இருக்க, போய் ஃபோன் எடுத்தா குறைஞ்சா போயிடுவ.
ஆமா, குறைஞ்சுதான் போயிடுவேன். என்கிட்ட நீ இவ்ளோ பேசின டைமுக்கு போய் அட்டன் பண்ணிருக்கலாம்ல.
ஏய் என்னங்கடி ரெண்டு பேரும் இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரமா போன் அடிச்சிட்டு இருக்க? நான் ஓடி வந்து எடுக்க போனா கரெக்டா கட் ஆயிடுச்சு. யாரு போன் பண்ணா என்ன ஒண்ணும் புரியல. அப்பாவா கூட இருந்திருக்கலாம்ல. வர வர உங்களுக்கு கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நீங்க செய்யறது ரொம்ப தப்படி.
ஐயோ
என்னது இது?
அம்மா, நான் படிச்சிட்டு இருக்கேன், போய் ஃபோன் எடுன்னு அக்கா கிட்ட சொன்னேன், அவ தான் போல.
ம் அது சரி. ஹலோ.
ஹலோ, யார் அனுவா?
ஆமா, நீங்க?
நான் ருக்குவோட ஹஸ்பண்ட் கணேஷ் பேசுகிறேன், அமெரிக்காலேருந்து.
அத்தா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா,
அக்கா பூஜா எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. இரு, ருக்குவை கூப்பிட்றேன்.
ஆ
ருக்கு வா, அனு லைனில் இருக்கா.
ம் கமிங். ஹாய் அனு. அக்கா, அக்கா எப்படிக்கா இருக்க? ம் I'm fine. நீ உன் ஹஸ்பண்ட் உன் குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ம் நாங்க நல்லா இருக்கோம். அக்கா எங்களை எல்லாம் மறந்துட்டல? Come on Anu, how can I? எத்தனை வருஷங்கள் ஆச்சுக்கா?
யாருமா?
ஏ உன் பெரியமாடி. அக்கா இத்தனை வருஷமா எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணணும்னு உனக்கு தோணலல? அனு ப்ளீஸ், உன் கேள்விகளுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. Just forget everything. என்ன மன்னிச்சிடு. Don't feel bad Anu. அக்கா. ஏய் உன் ஃபோன் நம்பர் கண்டுபிடிக்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஃபைனலி இன்னைக்கு தான் கிடைச்சது. எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா அனு? அக்கா எனக்கு எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. அது இந்த ஜென்மத்துல நடக்குமா? ம் why not? நிச்சயமா நடக்கும். என்ன என்னக்கா சொல்ற? எப்படி? Yes, coming Friday we are in Chennai.
நிஜமாவாக்கா? Yes Anu, Friday morning flight எட்டு மணிக்கு சென்னையில இருப்போம். And you better come to the airport. கண்டிப்பா. உன்னை பார்க்க போறேன்னு நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. I am also looking forward to seeing you Anu. எனக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, மத்ததெல்லாம் நேர்ல பேசிக்கலாம். See you soon. Bye bye. ம் சரிக்கா, பாய்க்கா.
என்னம்மா இது, எல்லாமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாடி, எனக்கே அக்கா திடீர்னு ஃபோன் பண்ணி சென்னைக்கு வர போறேன்னு சொன்னதும் ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. இத உடனே அப்பா கிட்ட சொல்லணும். என்னங்க, என் அக்கா யூஎஸ்ல இருந்து வராளாம்.
என்ன அனு,
ஆமா, இப்பதான் சடனா ஃபோன் பண்ணா. அவகிட்ட பேச எத்தனை வருஷங்கள் ஆச்சு. இன்ஃபேக்ட் அவ என்ன மறந்துட்டாளோன்னு கூட நினைச்சேன். ஆனா இப்ப சடனா ஃபோன் பண்ணி நான் இதோ வர ஃப்ரைடே வரேன்னு சொல்றா.
பின்ன என்னங்க, மொத பொண்ணுக்கு எங்க சக்திக்கு மீறின இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். மாப்பிள்ளைக்கு அமெரிக்காவுல வேலை கிடைச்சு பொண்ணையும் கூட்டிட்டு போயிட்டாரு.
இத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு வராங்களா?
ம் தெரியலங்க.
என்ன விசேஷம் அனு? நம்ம மேரேஜ் கூட வரலையே. முதல் தடவையா நானே இப்பதான் அவங்கள பார்க்க போறேன்.
என்னப்பா சொல்றீங்க? நாங்க தான் இது வரைக்கும் உங்களை பார்த்தது இல்ல, நீங்க கூட பார்த்தது இல்லையா?
ஆமா நிவேதா, உங்க அம்மாவை பொண்ணு பார்க்க போனப்போ எங்க இன்னொரு பொண்ணு அமெரிக்கால கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோன்னு உங்க தாத்தாவும் பாட்டியும் சொன்னாங்க. அன்னைக்கு அவங்க சொன்னது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
எங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஃப்ரைடே மார்னிங் எட்டு மணிக்கு நீங்களும் நானும் அக்காவை ரிசீவ் பண்றதுக்காக ஏர்போர்ட் போகணும். அன்னைக்கு வேற எந்த வேலையும் வச்சுக்காதீங்க ப்ளீஸ், இப்பவே சொல்லிட்டேன்.
சரி சரி
டேய் காமேஷ், அக்கா வரலாம்டா.
அக்கா, அக்கா,
ஆமாண்டா, இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னா.
அக்கா, நம்ம அக்காவை ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தது, இப்ப எப்படி இருக்காளோ?
அதான் வரப்போறல, நேர்ல நீயே பார்த்து தெரிஞ்சுக்க.
சரி, அக்கா மட்டும்தான் வராங்களா இல்ல ஃபேமிலியோட வராங்களா?
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரா, நிச்சயமா அத்தான், பூஜா, அக்கா எல்லாரும் சேர்ந்து தான் வருவாங்க.
அக்கா பொண்ணோட வராளா? அப்போ நிவேதாவை கழட்டி விட்டுட்டு பெரிய அக்கா பொண்ணை கரெக்ட் பண்ணி அமெரிக்கா மாப்பிள்ளை ஆயிட வேண்டியதுதான்.
ஏய் என்னடா காமேஷ்?
ஒன்றும் இல்லக்கா, பெரியக்கா வரால, அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
என்னண்ணே வெளில கிளம்பிட்டியா?
ஆமாம், ஆஃப் அன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி,
பேடா.
பாய்.
ஹலோ கார்த்திக். என்ன கார்த்திக், ஹலோ கூட சொல்ல மாட்டீங்களா? என் மேலே அவ்வளோ கோவமா?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்கள் தான் வேணும். உங்களுக்காக தான் ஒன் ஹவர் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கு தெரியுமா? உங்கள் லவ் தோத்துறக்கூடாது, நீங்கள் தோத்துறக்கூடாதுன்றதுக்காக தான். நீங்கள் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்க நல்லாவே தெரியும் கார்த்திக். என்ன பண்ணுறது, என் ராசி எப்படி, அதுக்காக நான் சொல்லாமல் இருக்க முடியுமா? சில நல்ல காரியங்கள் பண்ணும்போது இப்படி கெட்ட பேர் வர்றது சகஜம் தானே. அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை.
இப்போ
ஆ புரியுது புரியுது. வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வான்னு சொல்ல வரீங்க. வரேன். இதை பாருங்க கார்த்திக், நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, ஸ்ரீநிதி மொபைலேருந்து உங்களுக்கு வந்த மெசேஜ் ஸ்ரீநிதி அனுப்பலை, அதான் உண்மை. அதை அதை அனுப்புனதே நான் தான்.